நாங்கள் யாவருமே இணைந்திருப்பது அகரம் 2025 என்கின்ற ஒரு மாபெரும் கலை நிகழ்வோடு. அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான எங்களுடைய வாழ்வியலின் உணர்வை சொல்லக்கூடிய ஒரு பாடல். நிச்சயமாக எங்களுடைய தேசங்களுக்கு சென்று மீண்டு வருகின்றவர்களுக்கு அதன் உணர்வு எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் 25, 30, 40 வருடங்களாக அந்த தேசத்துக்கு செல்ல முடியாமல் நாங்கள் அந்த வாழ்ந்த அந்த வாழ்வியலை கற்பனையிலே மீட்டு மீட்டு பார்த்து நாளாந்தம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உணர்வை சொல்லக்கூடிய ஒரு பாடல். எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காய் துடிக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை பாடுவதற்கு இந்த நிகழ்வு இந்த அரங்கிலே இவ்வளவு தூரம் இனிதாக இடம்பெற வேண்டும், எங்களுடைய தாயக பாடகர் நிரோஜன் இங்கே வர வேண்டும் என்று ஒருவரால் தவம் இருக்க முடியும் என்றால் இந்த பாடலை பாடப்போகின்றவரை சொல்லலாம். கடந்த வாரம் ஆஸ்திரேலியா மண்ணிலே பாடிக்கொண்டிருந்தார். கடந்த வாரம் இன்று ஜெர்மனிய மண்ணிலே பாடிக்கொண்டிருக்கின்றார். உலகம் சுற்றும் ஒரு பாடகியாக வலம் வரக்கூடிய எங்கள் அன்பு சகோதரி யார்? திருமதி கரோலின் அவர்களை உங்களுடைய உற்சாகமான கரவொலியோடு வரவேற்றிருக்கின்றேன். எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காய் துடிக்கும்.
எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்க்கை மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும். இது தாயின் உயிர் மீது செய்கின்ற சத்தியம். தமிழீழம் முன்னாலே காண்பது நிச்சயம். எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்த்தே மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும். வயல்களில் தாமரை அதை மறந்தோமா? வாசக சாலை அதை மறந்தோமா? அடைமழை காலம் அதை மறந்தோமா? அலைகளில் தோணி அதை மறந்தோமா? எதை மறந்தோம் அண்ணா உங்களை மறக்க? நீங்கள் எதை கேட்டாலும் தருவோம், தருவோம் தமிழ் மானம் சிறக்க. எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்த்தே மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும். சிதறிய உடல்கள் அதை மறந்தோமா? பதறிய குரல் அதை மறந்தோமா? கடலினில் நடந்தோம் அதை மறந்தோமா? சுடலையில் கிடந்தோம் அதை மறந்தோமா? எதை மறந்தோம் அண்ணா உங்களை மறக்க? நீங்கள் எதை கேட்டாலும் தருவோம், தருவோம் தமிழ் மானம் சிறக்க எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் உழைப்பு சுடுகுழல் வழியே விடுதலைக்காக கிடைக்கும். இது தாயின் உயிர் மீது செய்கின்ற சத்தியம். தமிழீழம் உன்னாலே காண்பது நிச்சயம். எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்த்து மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும்.
போரில் தோற்பதென்பது வேறு, போராட்டத்தில் தோற்பதென்பது வேறு. நாங்கள் நிச்சயமாக போராடுகின்ற ஒரு இனமாக, இன்னும் போராட்ட குணம் மாறாத ஒரு இனமாக, எங்கு வாழ்ந்தாலும் எங்களுடைய கனவுகளை சுமந்தவர்களாய் வாழுகின்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காலங்கள் கடந்தாலும் அந்த உணர்வோடு பயணிக்கின்றோம் என்பதை உணர்வு பூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை மிக அழகுற பாடியிருந்தார் அன்பு பாடகி கரோலின்.